அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவுடைய நாளில் சில நிகழ்வுகள் மார்க்கத்தின் நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. சில நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது. அல்லாஹினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 450வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. முஸ்லீமிலே 1547வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாள்களிலேயே இந்த வெள்ளிக்கிழமையான ஜும்மா நாள் சிறந்ததாகும். அன்றுதான் இந்த உலகத்தினுடைய முதல் மனிதர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அதே ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமை நாளான அன்றுதான் அவர்கள் மரணித்தார்கள். அன்றுதான் அவர்கள் மன்னிக்கப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமைதான் யுக முடிவு நாள் ஏற்படும், உலக அழிவு நாள் ஏற்படும் என்று சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மனிதர்களை தவிர ஜின்களை தவிர பூமியில் சுற்றித் திரியும் அனைத்து உயிரினங்களும் இந்த வெள்ளிக்கிழமை உலக முடிவு நாள் ஏற்படும் என்ற அச்சத்தில்தான் இருக்கிறது. சூரியன் உதயம் வரை அன்றைய பொழுதை எதிர்பார்த்து செவிதாக்கி காத்திருக்கின்றன என்று அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.